بسم الله الرحمن الرحيم. عن حذيفة رضي الله تعالى عنه جاء أهل نجران إلى رسول الله صلى الله عليه وسلم فقالوا: يا رسول الله، ابعث إلينا رجلا أمينا. فقال: لا أبعثن إليكم رجلا أمينا حق أمين. قال: فاستشرف لها الناس. قال: فبعث أبو عبيدة بن الجراح رضي الله تعالى عنه. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நஜ்ரான் என்ற பகுதியிலிருந்து சில மக்கள் வந்தனர். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள், இப்அஸ் லனா ரஜுலன் அமீனன், ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதரை எங்களிடம் அனுப்புங்கள் என்று கேட்டனர். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர், லா அபஅஸன்ன இலைக்கும் ரஜுலன் அமீனன், ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதரை நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் தருகின்றேன். ஹக்க அமீனின் ஹக்க அமீனின், அவர் உண்மையிலேயே நம்பிக்கைக்குரியவர்தான், உண்மையிலேயே நம்பிக்கைக்குரியவர்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சஹாபி பற்றி கூறிவிட்டு, ஃபஸ்தஷ்ரஃப லஹன் நாஸ், அங்கிருந்த மக்கள் எல்லாம் அவர் யார் என்பதனை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அவரோடு எதிர்பார்த்தார்கள். அப்பொழுது ஃபபஅஸ அபா உபைதத் பின் ஜர்ராஹ், அபூ உபைதத் பின் ஜர்ராஹ் என்ற நபித்தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களிடம் அனுப்பி வைத்தார்கள். இந்த செய்தி 4801வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி வரும் பொழுது அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சிறப்பை பற்றி இந்த செய்தி நமக்கு சொல்கின்றது. அதாவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் யமன் பகுதியில் இருக்கக்கூடிய நஜ்ரான் என்ற ஒரு பகுதியிலிருந்து சில மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வருகின்றார்கள். அங்கே சில நாட்கள் தங்கியிருக்கின்றார்கள். அது புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி 3750வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மாதிரி தங்கி இருக்கும் பொழுது அவர்கள் திரும்பி செல்லும் பொழுது கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதரை எங்களுக்கு நீங்கள் அனுப்புங்கள், அவர் எங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார், அதை நாங்கள் தெரிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, நிச்சயமாக நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதரை நான் அனுப்புகின்றேன் என்று 3 தடவை சொல்லி என்ன, அதாவது அபூ உபைதா அவர்களை அனுப்பி வைத்தார். சஹாபாக்கள் எல்லாம் எதிர்பார்த்தார்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாயிலிருந்து நாவிலிருந்து வந்த வார்த்தை என்ன? ஆம், நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் இருக்கின்றார், நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் இருக்கின்றார் என்று சொன்னார். எனவே மக்கள் எல்லாம் அவரோட எதிர்பார்க்கும் பொழுது மறுநாள் அடுத்த நாள் காலையில் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் என்ற நபித்தோழரை அழைத்து, தாங்கள் செல்லுங்கள், அந்த சமூக மக்களுடன் அவர்களுக்கு அந்த மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். இதற்கு முந்தைய ஒரு செய்தி வரும்பொழுது அபூ உபைதா அவர்களை சொல்லும் பொழுது இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் என்று சொன்னார்கள். அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கைக்குரியவர். லிகுல்லி நபியின் அமீனா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் இருக்கின்றார். அதுபோன்ற இந்த சமுதாயத்திற்குரிய நம்பிக்கைக்குரிய மனிதர் யார் என்றால் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் என்று சொன்னார். இவர்கள் மக்காவாசி, நபி அவர்களுடைய குடும்பத்துடன் ஒரு உறவு இருக்கின்றது, குறைஷி சமுதாயத்தை சார்ந்தவர் தான். இவர் ஹிஜ்ரி 18வது ஆண்டு ஒரு போர்க்களத்தில், அதாவது யமன் பகுதி, சிரியா பகுதியுடைய ஒரு பெரும் ஜனாதிபதியாக இருந்தவர். உமர் காலத்தில் ஜனாதிபதியாக இருந்து அந்த பகுதியுடைய கவர்னராக இருந்து அவர்கள் பிறகு அவர்கள் ஷஹீதாகி விடுகின்றார்கள். இந்த சஹாபியை பற்றி நிறைய வரலாறு இருக்கின்றது. அபூ உபைதா அப்படின்னு பேரை கேட்ட உடனேயே இன்றைக்கு கூட என்ன செய்கின்றது, ஒரு சிலர்கள் நடுங்குகின்றார்கள், அபூ உபைதாவா என்று. இன்றும் அந்த பலஸ்தீனத்துடைய மக்களுக்காக வேண்டி போராடக்கூடிய அவருடைய பேர் என்ன? அபூ உபைதா தான். அந்த அபூ உபைதா வந்து இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நபித்தோழர் நடந்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த நபியின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்திருப்பார்கள், இந்த மார்க்கத்தின் மீது அந்த அபூ உபைதா அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு பற்று வைத்திருப்பார்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். பல போர்களிலே, அதாவது எருமூக் என்ற போரெல்லாம் இவர்கள் கலந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தியாகம் செய்த தியாக மனப்பான்மை உள்ள ஒரு சஹாபி தான் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா. அவர்களுடைய வரலாறு நாம் படித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு போர்க்களத்திலும் அவர்கள் பங்கெடுக்கும் பொழுது, அதாவது அந்த போர்க்களத்துடைய தலைமை பதவியிலும் இருந்திருக்கின்றார்கள், அந்த போர்க்களத்துடைய கேப்டனாக இருந்து அந்த போரை வழிநடத்தியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தை இருக்கிற அதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். நமக்கு இந்த பட்டம் கிடைத்திருக்கின்றது அப்படி என்றால் அவருடைய நோக்கம் சொர்க்கம் சென்று விட்டு விடுவோம். ரசூலுல்லாஹ் வந்து நம்மை பார்த்து சொன்னார்கள், இப்படி அபூ உபைதாவே, நீங்கள் நம்பிக்கைக்குரிய மனிதர், இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கைக்குரிய மனிதர், அமீன் என்ற பட்டத்தை சொன்ன இந்த வார்த்தையை சொன்ன உடனேயே அபூ உபைதா அவர்களுக்கு என்ன இருக்கிறது, பயங்கரமான சந்தோஷம். இதைத்தான் ஒவ்வொரு சஹாபாக்கள் எதிர்பார்த்தார்கள். நாளை ஒரு போர்க்களத்திற்கு கேப்டனாக ஒருவருடைய கையில் எனது வாளை கொடுப்பேன், அவர் அல்லாஹ்வை விரும்புகின்றார், ரசூலை விரும்புகின்றார், அவரை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்புகின்றார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா சஹாபாக்கள் எதிர்பார்த்தார்கள்.
யார் அது, யார் அது? கடைசியிலே அடுத்த நாள் காலை யாருடைய கையிலே வாளை கொடுத்தார்கள்? அலி அவருடைய கையிலே வாளை கொடுத்தார்கள். ஒவ்வொரு சஹாபியும் நபியுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகின்றது, சொர்க்கத்திற்குரிய ஒரு அந்த நன்மாராயமான செய்தி நமக்கு கிடைக்காதா என்று என்ன செய்திருக்கின்றார்கள், ஏங்கி தவித்திருக்கின்றார்கள். அப்படி ஒரு வார்த்தை தான் நம்பிக்கைக்குரிய இந்த சமுதாயத்திற்குரிய நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் என்ற ஒரு பட்டத்தை சூட்டப்பட்டதுதான் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. ஆக அந்த சஹாபாக்களுடைய அந்த இன்றைக்கு நாம் என்ன செய்ய சஹாபாக்களை பற்றி விவாதம் பண்ணுகிறார். சஹாபாக்கள் அவர் கெட்டவரா நல்லவரா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என் தோழர்களை பற்றி நீங்கள் என்ன செய்யாதீர்கள், விமர்சனம் பண்ணாதீர்கள் சொன்னாங்க. என் தோழர்களை விமர்சனம் பண்ணாதீர்கள். அது ஒரு வார்த்தை பார்த்தாரா இன்னைக்கு விவாதம் பண்றதுக்கு தேவையில்லை. என் தோழரை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா விமர்சனம் என்ன அர்த்தம்? சொந்த கருத்தை சொல்லாதீர்கள். இவர் அந்த போர்ல கலந்து கொண்டார், இவர் இந்த போர்ல கலந்து கொண்டார், இவர் இந்த துரோகம் செய்தார், இவர் அந்த துரோகம் செய்தார், அவர் குடிகாரராக இருந்தார், அவர் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லாதீர்கள் தான் அதுக்கு அர்த்தம். அந்த ஹதீஸை பற்றி பிரமாண்டமாக பயங்கரமாக பேசிட்டு கடைசியில் அறிவில்லா சிறந்தவரா அல்லது முஆவியா சிறந்தவரா அல்லது வந்து யாரு சிறந்தவர், இது தேவையா? சஹாபாக்களை பற்றி இன்றைக்கு என்ன செய்யப்படுகிறது? ரெண்டு பேர் தங்களை அறிவாளிகள் என்று காட்டுவதற்காக வேண்டி விவாதம் செய்வது. நான் அறிவாளி, நீ அறிவாளியா, நான் பெரியவனா நீ பெரியவனா என்பதற்காக வேண்டி யாரை பற்றி? சத்திய சஹாபாக்களை பற்றி. எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தோழர்களை நீங்கள் விமர்சனம் பண்ணாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகம் இருக்குதுல்ல, அந்த தியாகம் நீங்க இன்றைக்கு ஒரு உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மமாக கொடுத்தாலும் அன்றைக்கு அவர்கள் ஒரு சரங்கை கையளவிற்கு தர்மம் செய்தது அல்லது ஒரு சரங்கையுடைய பாதி அளவுக்கு தர்மம் செய்ததுக்கு ஈடாகாதுன்னு சொன்னாங்க. ஏன் அந்த அளவுக்கு தூய்மை, மன தூய்மை. ஒரு பேரித்த மலத்தை கொடுத்தால் கூட, ஒரு பேரித்த மலத்தை கொடுத்தால் கூட பேருக்கு அவருடைய புகழுக்காக வேண்டியோ கொடுக்க மாட்டார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை விரும்புகின்றார்களா, அதை ஏற்றுக்கொள்கின்றார்களா அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுருக்காங்க, விவாதம் பண்ணிட்டு யார் அறிவாளி என்பதை அந்த பொதுத்தளத்திலே காட்டுகின்றார்கள். நான் அறிவாளி, நீ அறிவாளி, அரபியிலே தேர்ச்சி விட்டவன் யார், எப்படியெல்லாம் விமர்சனம் கடைசி இருவருமே கேவலப்படுவார்கள். ஏன்? சஹாபாக்களை பற்றி ஒருத்தர் வரம்பு மீறி பேசுகின்றார், சஹாபாக்கள் தான் மார்க்கம், அவர்களைத்தான் பின்பற்ற, இன்னொன்று அவர் பின்பற்றவே கூடாது. இது தேவையா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆன்ல நமக்கு சொல்லிட்டார், நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்க, முடிஞ்சு. அதோட போயிடும். எந்த சஹாபியை பற்றி நாம் என்ன செய்யக்கூடாது, விமர்சனம் பண்ண. ஒவ்வொரு சஹாபிக்கும் தனிப்பட்ட சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். சரி, அப்படிப்பட்ட அந்த குழப்பத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவாங்க. சுப்ஹானல்லாஹ்.